அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் mannarasala ஸ்ரீ நாகராஜ ஆலயத்தின் புராண கதையை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். mannarasala நாகராஜா கோயில் சர்ப்ப கடவுளான நாகராஜாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சர்வதேச அளவில் புகழ்பெற்ற கோயிலாகும். அடர்ந்த பசுமையான வனத்தோப்புகளுக்கு மத்தியில் அதன் அழகிய அமைப்பு சுற்றிலும் அமைதியான மற்றும் சூழல் நட்பு சூழலை உருவாக்குகிறது. இந்த தெய்வீக சன்னதி பிராமண குடும்பத்தின் ஆதரவில் இருக்கு. மேலும் நாட்டில் உள்ள மற்ற கோயில்களைப் போல் அல்லாமல் mannarasala கோயிலுக்கு ஒரு பூசாரி தலைமை தாங்குகிறார். அவரை பக்தர்கள் அன்புடன் mannarasala amma என்று அழைக்கிறார்கள். இத்தலத்தின் தெய்வம் சிவபெருமானின் ஆன்மாவுடன் அருள் புரிவதாகவும் விஷ்ணுவின் வடிவம் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அமைதியான வனப்பகுதியை கடக்கும் பாதைகள் முழுக்க முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஓவியங்கள் மற்றும் பாம்புகளின் ஓவியங்களால் இந்த கோவில் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நாகக்கடவுளான நாகராஜாவை வழிபடுவதற்காக mannarasala கோயிலுக்கு வெகு தொலைவில் இருந்தும் அருகாமையிலிருந்தும் திரளான பக்தர்கள் வருகை தராங்க. mannarasala கோயிலுடைய வரலாறை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். mannarasala நாகராஜா கோயிலின் வரலாறு கேரளாவை உருவாக்கியவர் என்று நம்பப்படும் பரசுராமருடன் நெருங்கிய தொடர்புடையது. பரசுராமன் தனது கோடரியை கடலில் வீசியதாகவும் இதனால் kerala எனப்படும் கடலில் இருந்து நிலத்தை உயர்த்தியதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. பின்னர் அந்த நிலத்தை பிராமணர்களுக்கு பரிசாக அளித்தாராம். ஆனால் அந்த நிலம் வாழ தகுதியற்றது. ஏனெனில் உப்பு அதிக அளவில் இருந்ததால் அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறினர். இதனால் மிகவும் வருந்திய பரசுராமர் சிவபெருமானை மகிழ்விக்க தவம் செய்ய முடிவு செய்தாராம். அதையொட்டி நாகராஜாவை வணங்கும்படி கட்டளையிடுறாரு. பரசுராமனின் தவத்தில் மகிழ்ந்த நாகராஜ பெருமான் அவருக்கு உப்பில்லாத நிலத்தை அருள்வதற்காக அவர் முன் தோன்றி கேரளாவில் தனது நித்திய பிரசன்னத்தையும் வழங்கினார். இதனால பரசுராமனின் விருப்பப்படி நாகராஜா அந்த இடத்துல தங்கி அதன் குடியிருப்பாளர்களுக்கு அருள்பாலிக்க முடிவு செய்தார். குழந்தை இல்லாத வாசுதேவா மற்றும் ஸ்ரீதேவி என்ற பிராமண தம்பதிகள் குழந்தை வேண்டி உறுதியுடன் வழிபட்டதாக புராணங்கள் கூறுது. அப்போ நாகராஜா வசிக்கும் பகுதியை சுற்றியுள்ள வனப்பகுதியில் எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டது. காடு எரிந்தது. பாம்புகள் தீ பிழம்புகளால் கடுமையாக எரிக்கப்பட்டன. தம்பதிகளான வாசுதேவா, ஸ்ரீதேவி ஆகியோர் காயமடைந்த பாம்புகளுக்கு சிகிச்சை அளித்து காயங்களின் மீது தேன் மற்றும் எண்ணெய் கலந்த நெய்யை ஊற்றி சந்தனக்கட்டையை உருக்கி உடலை குளிர்வித்து ஆறுதல் கூறினர். பாம்புகள் மீண்டும் ஆலமரங்களின் அடிவாரத்தில் வைக்கப்பட்டு அவை ஆரோக்கியம் அடைந்ததும் அவைகள் வசிக்க புதிய குழிகள் அமைக்கப்பட்டன. தம்பதிகள் நாகராஜாவுக்கு நெய், பால் பாயாசம், அரிசி பொடி, மஞ்சள் தூள், தேங்காய்ச்சாறு, வாழைப்பழம், பசும்பால் ஆகியவற்றின் கலவையை நேர்த்தியாக பூஜை செய்து வழிபட்டனர். நூற்பாலும் என்று அழைக்கப்படும் mannarasala நாகராஜா கோயிலில் இந்த சடங்கு இன்றும் கடைபிடிக்கப்படுகிறது. நாகராஜா அவர்கள் முன் தோன்றிய அந்த தம்பதிகளின் பிரசாதம், அன்பு மற்றும் கவனிப்பில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். மேலும் அவர் அவர்களின் மகனாக அவதாரம் செய்து மன்னரசலாவில் நிரந்தரமாக சர்ப்ப வடிவில் தங்குவதாக கூறினார். அவர் சொன்னது உண்மையாகவே ஸ்ரீதேவி கர்ப்பமாகி ஐந்து தலை நாக குழந்தையையும் மனித குழந்தையையும் பெற்றெடுக்கிறாங்க. காலப்போக்கில் நாகராஜா தனது தம்பியை புனித குடும்பத்தின் நிரந்தர பாதுகாப்பிற்காக திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார்.
அவர் அவருக்கு கீழ்ப்படிந்தார். தனது அவதார நோக்கங்கள் நிறைவேறியதை உணர்ந்த நாகராஜா இந்த இல்லத்தில் தான் நிரந்தரமாக பாதாள அறையில் வசிப்பதாக தனது தாயாருக்கு தெரிவிக்கிறார். பின்னர் அவர் பாதாள அறைக்கு சென்று வழிபாட்டிற்கான சில சடங்குகள் மற்றும் விதிகளை பரிந்துரைத்த பிறகு அவர் மறைந்து போயிட்டாராம். ஐந்து தலை நாகராஜா இன்றும் வீட்டின் பாதாள அறையில் தங்கி தனது சந்ததியினரின் செழிப்புக்காக தியானம் செய்வதாக பக்தர்கள் நம்புறாங்க. பாதாள அறைக்கு செல்வதற்கு முன் தாய் மட்டுமே அவருக்கு வழிபாடு செய்ய முடியும் என்றும் ஆண்களை குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என்றும் நாகராஜா அறிவுரைகளை வழங்கினார். மேலும் தாயின் காலத்திற்கு பிறகு குடும்பத்தில் மூத்த பிராமண பெண்ணுக்கு அந்தஸ்து கிடைக்கும் என்றும் அறிவுறுத்தினாராம். அன்னையின் mannarasala கோயிலின் சடங்குகள் பெண்ணால் நடைபெறுவதற்கு இதுவே முக்கிய காரணம். இந்த கோயிலில் திருவிழாக்கள் கொண்டாடப்படுது. ஆமாங்க, மண்ணார்சாலை ஆயில்யம் அப்படி சொல்லுவாங்க. மலையாள நாட்காட்டியில் துலாம் ஆயில்யம் ஒரு சர்ப்ப சந்நிதியாக இருக்கு. இது mannarasala ஆயில்யம் என்று பிரபலமா அழைக்கப்படுது. mannarasala நாகராஜா கோவிலின் முக்கிய உற்சவம் இது. இது மலையாள மாதமான துலாம் மாதத்தில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் மிகவும் மத ஆர்வத்துடன் கொண்டாடப்படுது. இது அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு ஒத்திருக்கு. இந்த திருவிழாவோட முக்கிய ஈர்ப்பு புனித தோப்பு மற்றும் mannarasala கோயில்ல இருக்கிற எல்லா நாக விக்கிரகங்களுக்கும், அதாவது இல்லத்திற்கு விக்கிரகங்களுக்கும் இல்லத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்களின் பூர்வீக வீடுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு வந்து எடுத்து செல்லப்படும். அங்க சிறப்பு பூஜைகள் மற்றும் நறும் பழும், அதாவது அரிசி மாவு மற்றும் பால் சொல்லுவாங்க, இந்த பிரசாதங்கள்லாம் வழங்கப்படும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தலைமை பூஜாரியா இருக்காங்க இல்லையா mannarasala அம்மா, அவங்க முக்கிய தெய்வத்தோட தங்க சிலையை இல்லத்திற்கு எடுத்துட்டு போவாங்களாம். மகா சிவராத்திரிங்க. mannarasala கோயில்ல நாகராஜாவை பிரதிஷ்டை செய்வது சிவன் கருத்துப்படியும் சைவ முறைப்படி பூஜைகளும் நடைபெறுது. எனவே இந்த கோயில் மகா சிவராத்திரியை மிகுந்த ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடுதுனே சொல்லலாம். நிலாவரத்தில் ஆண்டு பூஜை. மகா சிவராத்திரி முடிந்து ஐந்தாம் நாள் கோயில்ல தினசரி பூஜை முடிந்ததும் கோயில் பூசாரி mannarasala அம்மை இல்லத்துக்கு வந்து பாதாள அறையை திறப்பாங்க. கோவிலுடைய பிரசாதம் வந்து புனித உணவுன்னு சொல்லுவோம் இல்லையா, நூற்பாலும் பூசாரியால குடும்ப உறுப்பினர்களுக்கு விநியோகிக்கப்படும். அதுக்கப்புறம் மற்ற பூஜைகளும் சடங்குகளும் முத்தசான் வசிப்பிடமான அப்பூபன் காவத தாத்தா தோப்பில செய்யப்படுது. அடுத்ததான் கோயிலை விளக்குகளால் அலங்கரிக்கிற மாலை விழா தீபாராதனை அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனா அது சிவராத்திரியின் போது மட்டும்தான் செய்யப்படுமா. அன்றைய முக்கிய நிகழ்வுகள் சர்ப்ப பலி மற்றும் எழு நல்லது, அதாவது ஊர்வலம்னு சொல்லுவாங்க எழு நல்லது அப்படிங்கிறத. அப்புறம் பாத்தீங்கன்னா அத்தாழ பூஜை, மாலை வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்லா பூஜைகளுமே அன்றைய தினம் அன்னைக்கு நடைபெறும். அது மாதிரி அங்க இந்த தினத்துல விரதம் இருக்கிறது கட்டாயம்னு சொல்லப்படுது. சரிங்க, இப்போ mannarasala ஸ்ரீ நாகராஜா கோவில் பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்துடலாம். கோயிலை நோக்கிய பாதையிலும் மரங்களுக்கிடையில் பல்வேறு அளவுகளையும் வடிவங்களையும் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாம்புகளுடைய உருவங்களை நம்மளால பார்க்க முடியும். mannarasala நாகராஜா கோவில்ல சர்ப்பதோஷ நிவாரணம் இருக்கிறதா நம்பப்படுது. இது பாம்பு சாபத்தை போக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப குழந்தை வரம் கேட்பாங்க இல்லையா, குழந்தை வரம் கேட்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு குழந்தைகளுக்காக நாகராஜாவோட ஆசீர்வாதத்தை பெற கடவுளின் முன்னாடி ஒரு மணி உலோக பாத்திரத்தை தலைகீழா வச்சு உருளி கமழ்தல் அப்படின்னு சொல்லிட்டு அதை வழங்குறாங்களாம். அதை வாங்கிட்டு வரலாம். இந்த கோவிலுடைய மற்றொரு சுவாரஸ்யமான வழக்கம் என்னன்னா பக்தர்கள் நாகராஜாவுக்கு நன்றி தெரிவிக்கிற வகையில கோவிலுக்கு சிறிய பாம்பு சிலைகளை பிரதிஷ்டை பண்றாங்க.
Mannarasala கோயில்ல மஞ்சள் பேஸ்ட் பிரசாதமா வழங்கப்படுது. அண்ட் இந்த மஞ்சள் பேஸ்ட் பெரும் நோய் தீர்க்கும் சக்தியை கொண்டதா நம்பப்படுதுங்க. கோவிலுடைய சொத்துக்களை பாம்புகள் காப்பதாகவும் இங்க பாம்பு கடி அரிதாகவே நிகழுது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உடுப்பு நெறின்னு சொல்றாங்க. mannarasala நாகராஜா கோயிலுக்கு போகும்போது பாரம்பரிய உடைகள் ரொம்ப விரும்பத்தக்கது. பெண்கள் புடவை, சுடிதார் மற்றும் பாவாடா மற்றும் ரவிக்கை அணிந்து இந்த கோவிலுக்கு போகலாம். mannarasala நாகராஜா கோயிலுக்குள்ள ஆண்கள் சட்டை அணிந்து செல்ல அனுமதி கிடையாது. இந்த கோயிலை போய் தரிசிக்கணும் அப்படின்னா சில பார்வையிட சிறந்த மாதம் எதுன்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி துலாம் ஆயில்யம் இருக்கு இல்லையா, அந்த ஆயில்யம், அந்த mannarasala ஆயில்யம் ஃபெஸ்டிவல்ல நீங்க கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்துட்டு பாத்தீங்கன்னா அக்டோபர் டு நவம்பர்ல நடக்கும். அதான் நவம்பர் முடிஞ்சது இல்லையா, ஸோ இந்த இதுல டைம்ல வந்து நடக்கும். நவம்பர்ல இருந்து பிப்ரவரி கூட வந்துட்டு நம்ம வந்து விசிட் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நீங்க வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த கோயிலுக்கு வந்து போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. mannarasala கோயில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ரிவ்யூவை நீங்க எங்களுக்கு கொடுங்க. அந்த அனுபவங்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண முடியாது. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பத்தாதுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் ஃபர்தரா போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். நீங்க உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசக்கார பிளேஸ், திரும்ப உங்களா வேறொரு அருமையான ஆன்மீக தகவலோட சந்திக்கிறேன். Until then signing off, this is me Karthi from R J Karthika channel. Thank you so much. Tata, bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.